வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதலில் லாஸ்ட் 3 டேஸில் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா கிடச்சிருக்கு. இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதலில் லாஸ்ட் 3 டேஸில் 244 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவும், ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் 14 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா கிடச்சிருக்கு. இப்போ ஈரானுடைய supreme leader Ayatollah Ali Khamenei இருக்கார்ல, அவர் உயிருக்கு அஞ்சி குடும்பத்தினருடன் பதுங்கு குழியில் தஞ்சம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் வெளிவந்திருக்கு. நேற்று போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஈரானுடைய சுப்ரீம் லீடருக்கு இஸ்ரேல் குறி வச்சிருக்காங்க, டார்கெட்டா ஈரானுடைய சுப்ரீம் லீடரை தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ ஈரானுடைய சுப்ரீம் லீடர் பதுங்கு குழியில் தஞ்சம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் வந்து நடக்குதா. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அனுமதி மறுப்பு, அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறது, இந்து முன்னணி கோர்ட்லேருந்து தீர்ப்பு வாங்குறது, இது மாதிரி தொடர்ந்து நடந்துக்கு இருக்கு. இந்த ஆறு படை வீடுகளுடைய மாதிரி அமைப்பதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்தாங்களா, அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து அனுமதி கொடுத்தாங்க. இந்த அப்டேட்டை நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். இப்போ இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கே லாஸ்ட் நேரத்தில் அனுமதி மறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது காவல்துறை. அதனால எதுக்குன்னு நீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவை வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு ஹிந்து முன்னணி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. 52 நிபந்தனைகளோட அனுமதி அளிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. 52 நிபந்தனைகள். டூ வீலரில் இந்த மாநாடுக்கு வரக்கூடாது யாரும், மாநாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்கள் அந்தந்த டிஎஸ்பி அலுவலகத்தில் விண்ணப்பித்து அனுமதி அட்டை பெற வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனை. அடுத்து 24 மணி நேரத்தில் அனுமதி தர வேண்டும், அதே நேரத்தில் நிராகரிக்கவும் காவல்துறைக்கு உரிமை உண்டு. காவல்துறை இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு 24 ஹவர்ஸில் அனுமதி கொடுக்கணும், அதே நேரத்தில் இதை நிராகரிக்கிறதுக்கும் காவல்துறைக்கு உரிமை உண்டு அப்படிங்கிறது நிபந்தனை. 2 ட்ரோன்ஸ் மட்டும்தான் பறக்க அனுமதிக்கணும். திருப்பரங்குன்றம் மலை வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது நிலுவையில் இருக்கிறதுனால அதை பற்றி இந்த மாநாட்டில் யாரும் பேசக்கூடாது. காக்க காக்க குன்றம் காக்க அப்படிங்கிறதான் இந்த மாநாட்டுடைய தீமாவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது திருப்பரங்குன்றம் விவகாரம் கோர்ட்டில் இருக்கிறதுனால அதை பற்றி பேசக்கூடாது. அடுத்து மாநாட்டு திடல்ல ஆறுபடை வீடுகளின் மாதிரி கோயில்களை அமைக்க முறையாக சம்பந்தப்பட்ட கோவில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் முன் அனுமதி பெற வேண்டும். எப்படி ஆறுபடை வீடுகளுடைய மாதிரியை அமைக்க அந்த ஆறுபடை வீடுகள் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகிட்ட முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு 52 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. எப்ப எவ்வளவு நிபந்தனை நடக்கிறது? யாரையும் எதிர்த்து நடக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டமோ இது மாதிரியான மாநாடு கிடையாது. முருக பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடுறது, இது மாதிரி ஹிந்துக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹிந்து முன்னணி ஏற்பாடு வந்து பண்றாங்க. எதுக்காக இதுல இவ்வளவு நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
ஸோ இது வந்து இன்றைக்கி பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது இந்த டாப்பிக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அகமதாபாத் பிளேன் வந்து கிராஷ் ஆனிச்சுல, பிளேனு கிராஷ் ஆயிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த பிளேனில் இருக்கக்கூடிய கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கருப்பாக இருக்காது, ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஆனால் பேர் வந்து பிளாக் பாக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை மீட்ட உடனேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதில் தான் அந்த லாஸ்ட் நேரத்தில் விமானி என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதுவும் உடனே தெரியாது. அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அந்த பிளாக் பாக்ஸ்லேருந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்திலேருந்து 2 வாரம் எடுக்கலாம் அப்படின்னு தான் ரிப்போர்ட்டு. ஆனால் இந்த விபத்து நடக்கும்போது இந்த விமானி பக்கத்திலேயே உட்காந்து பார்த்த மாதிரி யூடியூபர்ஸ் பல பேர் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதில் மொதல் ஆள் யார் அப்படின்னா மதன் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. What happened அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேன் கிராஷ் குறித்து வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த 242 பேசஞ்சர்ஸ் வந்து பயணம் மேற்கொண்டாங்களே, அதில் 241 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும்தான் அதில் உயிர் பொழைச்சிருக்காரு. அந்த உயிர் பொழைச்ச ஒருத்தர் கூட இப்படியெல்லாம் பேச மாட்டார். இவ்வளவு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னு தான் சொல்கிறாரு. நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன், திடீர்னு என்ன நடந்துச்சுன்னே தெரியலை, ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, ஸோ அப்படியே நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் குதிக்கும் போது அந்த பிளேன் வந்து வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ட்ராவல் பண்ண அந்த பேசஞ்சரை இவ்வளோ டீட்டெயில் தான் சொல்லியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கருப்பு பெட்டியை மீட்டு அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு டீட்டெயில்ஸை வந்து கேதர் பண்ணுறதுக்கு 2 வாரத்துக்கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரி யூடியூபர்ஸ் விடுற உருடா இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்பர் 1 நம்ம மதன் கௌரி அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.